அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் உள்ள நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம பார்த்த நடப்பு நிகழ்வுகள் தான் இது. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும், ஓகேங்களா? சமீபத்தில் பாகிஸ்தான் திரும்ப இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பிய இந்திய விமானப்படை வீரர் யார்? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிநந்தன். தமிழ்நாடு அரசு வழங்கும் பாரதி விருதுக்கான பரிசு தொகை எவ்வளவு? ஸோ தமிழ்நாடு அரசு வழங்கும் பாரதி விருதுக்கான பரிசு தொகை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,00,000 ரூபாய். ஸோ பாரதி விருது, பால சரஸ்வதி விருது, MS Subbulakshmi விருது இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்த ஒரு கரண்ட் அஃபேர் தான். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் எத்தனை கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படுகிறது? ஸோ எத்தனை கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1652 கோடி மதிப்பீட்டில் வந்து இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வந்து செயல்படுத்தப்படுகிறது. இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் செறிவூட்டும் திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சுவிதா பெர்மிஷன் செயலி தொடர்புடையது எது? பெர்மிஷன் செயலி என்ன எதோட தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் அனுமதி பெறுதல். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் பிரச்சாரம், பொதுக்கூட்டங்களுக்கு வந்து அனுமதிக்கு விண்ணப்பிக்கிறது, உத்தரவு பெறுதல், இதெல்லாம் இந்த சுவிதா பெர்மிஷன் அப்படிங்கிற ஒரு ஆப் மூலமாக பெற்றுக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்னும் ஒரு 3 செயலிகள் வந்து உருவாக்கியிருக்காங்க. மொத்தமாக வந்து 4 செயலிகள் வந்து உருவாக்கிறாங்க. C vigil, Suvidha nomination, Suvidha permission, PWD. So இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு கரண்ட் அஃபேர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தேர்தலில் வாக்களிக்க வாக்காளர் சீட்டுடன் ஏதாவது ஒரு ஆவணம் பயன்படுத்த வேண்டும். அதற்கு தேர்தல் ஆணையம் எத்தனை ஆவணங்களை அங்கீகரித்து உள்ளது? 12. ஸோ நம்ம எலெக்ஷனில் நம்ம வந்து ஓட்டு போடுவோம் இல்லையா? அப்போ வந்து முன்னாலெல்லாம் ஓட்டர் ஸ்லிப் வந்து இருந்தால் மட்டும் போதும், அதாவது ஓட்டர் ஐடி இருந்தால் மட்டும் போதும். இப்போ வந்து அந்த ஓட்டர் ஐடியோட சேர்த்து வேறு ஏதாவது வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒன்று கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 12 ஆவணங்கள் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. பிளாஸ்டிக் இல்லாத இந்தியா என்ற புதிய பாடலை அறிமுகம் செய்து வைத்தவர் யார்? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹர்ஷவர்தன். ஸோ ஹர்ஷவர்தன் தான் ஒரு 7 மொழிகளில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, மராத்தி, குஜராத்தி இந்த 7 மொழிகளில் பிளாஸ்டிக் இல்லாத இந்தியா அப்படிங்கிற ஒரு புதிய பாடலை வந்து அறிமுகம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஜெய்ஷ் ஏ முகமது பயங்கரவாத அமைப்பின் தலைவர் யார்? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மசூத் அசார். ஸோ மசூத் அசார் தான் ஜெய்ஷ் ஏ முகமது அமைப்போட தலைவர் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை வந்து ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் இந்த 3 நாடுகளும் வந்து சர்வதேச பயங்கரவாதியை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. தேசிய அறிவியல் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி 28. ஸோ பிப்ரவரி 28. முழக்கம் என்ன அப்படின்னா people and people for science அப்படின்னு சொல்லி சொல்லலாம். 2018க்கான சாந்தி ஸ்வரூப் பட்நாகர் விருது மருத்துவத்துறையில் யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ மருத்துவத்துறையில் யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா டாக்டர் கணேசன் வெங்கட சுப்பிரமணியன். இவருக்கு தான் மருத்துவத்துறையில் வந்து 2018க்கான சாந்தி ஸ்வரூப் பட்நாகர் விருது வந்து வழங்கப்பட்டிருக்குது. பிரதமர் நரேந்திர மோடி வந்து வழங்கியிருக்கிறாங்க. சம்ரிதி 2019 கூட்டு இராணுவ பயிற்சி இந்தியா மற்றும் எந்த நாட்டுக்கும் இடையே? ஸோ சம்ரிதி வந்து இந்தியா மற்றும் பங்களாதேஷ், அதாவது வங்கதேசத்துக்கும் இடையே நடைபெற்ற ஒரு கூட்டு இராணுவ பயிற்சி. ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான கேள்வி, ஆல்ரெடி கேட்ட கேள்வி. ஸ்டார்ஸ் என்ற திட்டம் தொடர்புடையது என்ன? ஸ்டார்ஸ் என்ற திட்டம் தொடர்புடையது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆராய்ச்சி உதவித்தொகை. ஸோ சயின்ஸ் ப்ராஜெக்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸ்டார்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா scheme for translational and advanced research அப்படின்னு சொல்லலாம். யூனியன் ஹியூமன் ரிசோர்ஸ் மினிஸ்ட்ரியாக இருக்கிற பிரகாஷ் ஜவடேகர் வந்து இந்த ஸ்டார்ஸ் ஸ்கீமை வந்து தொடங்கி வச்சிருக்கிறாங்க. சௌபாக்கியா விருது வென்ற நிறுவனம் எது? ஸோ சௌபாக்கியா விருது வென்ற நிறுவனம் எது அப்படின்னா போத் ஏ அண்ட் பி. ஓகேங்களா? அதாவது ஏ மற்றும் பி, ZZBDC அப்படிங்கிற ஒரு நிறுவனமும் WZBDC அப்படிங்கிற ஒரு நிறுவனமும், இரண்டு நிறுவனமும் இந்த சௌபாக்கியா விருது வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து பரிசு தொகையாக 100 கோடி வந்து கொடுப்பாங்க, 100 crore வந்து கொடுப்பாங்க. ஸ்ரேயாஸ் என்ற திட்டம் தொடர்புடையது எது? ஸ்ரேயாஸ் என்ற திட்டம் தொடர்புடையது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ் பயிற்சி, அதாவது scheme for higher education youth in apprenticeship and skills அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பிரகாஷ் ஜவடேகர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் புதிதாக 18வது ரயில்வே மண்டலம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஸோ இந்தியாவில் புதிதாக 18வது ரயில்வே மண்டலம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம். ஆந்திர பிரதேசத்தில் விசாகப்பட்டினம் தலைமையிடமாக கொண்டு 18வது ரயில்வே ஜோன் வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. இது வந்து சவுத்தர்ன் கோஸ்ட் ரயில்வே அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. ஜிஎஸ்டி வரி வசூல் பிப்ரவரி மாதம் எவ்வளவு? ஸோ பிப்ரவரி மாதம் வந்து எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 97,247 கோடி. ஜனவரி மாதத்தில் வந்து 1.02 லட்சம் கோடி. ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? அமெரிக்கா. அதாவது அமெரிக்காவில் நியூயார்க்கில் வந்து ஐநா பாதுகாப்பு கவுன்சிலோட தலைமையகம் அமைஞ்சிருக்குது. யுனைடெட் நேஷன்ஸ் செக்யூரிட்டி கவுன்சில் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து 15 உறுப்பு நாடுகள் கொண்டது. அதில் 5 உறுப்பு நாடுகள் வந்து நிரந்தர உறுப்பு நாடுகள் அப்படின்னு சொல்லலாம். 5 அதாவது வீட்டோ அதிகாரம் வந்து பெற்ற நாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா USA, UK, China, France, Russia. 2019க்கான கிகா விருது வென்ற நிறுவனம் எது? ஸோ 2019க்கான கிகா விருது வென்ற நிறுவனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Chennai metro. So Chennai metro rail நிறுவனத்தை தான் இந்த 2019க்கான கிகா விருது வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்துல் கலாம் 3வது நினைவு மாநாட்டில் தான் இது கொடுத்துருக்காங்க. டெல்லியில் நடந்துச்சு இந்த மாநாடு. ஸோ இதில் வந்து கொடுத்துருக்காங்க. 2019 2020ஆம் ஆண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதம் இருக்கும் என்று மூடிஸ் நிறுவனம் கணித்துள்ளது? 7.3%.
எந்த நாடு ஒசாமா பின்லேடன் மகனை பற்றி தகவல் தருபவர்களுக்கு $10 லட்சம் பரிசு அளிப்பதாக அறிவித்துள்ளது? அமெரிக்கா. உலகிலேயே மிகப்பெரிய ரயில் பெட்டி தொழிற்சாலை எங்கு அமைந்துள்ளது? எங்கு அப்படின்னா சீனா. ஸோ சீனாவில் உலகிலேயே மிகப்பெரிய ரயில் பெட்டி தொழிற்சாலை அமைஞ்சிருக்குது. ஸோ அந்த ரயில் பெட்டி தொழிற்சாலையில் நடக்கிற ப்ரொடக்ஷனை விட நம்ம சென்னை பெரம்பூர் இணைப்பு தொழிற்சாலையில் ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட 2919 ரயில் பெட்டியில் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க அப் டு பிப்ரவரி வரைக்கும். ஓகேங்களா, 40% வந்து உற்பத்தி அதிகரிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. சீனாவில் 2000 to 2500 தான் ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. ஏழை தொழிலாளர்களுக்கு 2000 நிதி உதவி அளிக்கும் திட்டத்தை முதல்வர் எப்போது தொடங்கி வைக்க உள்ளார்? ஸோ எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 4 தொடங்கி வச்சிட்டாரு. GHTC India செயலி தொடர்புடையது எது? ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடு கட்டுமானம். இது வந்து குளோபல் ஹவுசிங் டெக்னாலஜி சேலஞ்ச் அப்படின்னு சொல்லலாம் GHTC அப்படிங்கிறத. ஸோ 2019 2020 ஆண்டை வந்து கட்டுமான தொழில்நுட்ப ஆண்டா வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம் பிரதமர் நரேந்திர மோடி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த செயலியை வந்து பிரதமர் நரேந்திர மோடி லான்ச் பண்ணி வச்சிருக்காங்க. முன்சிகஞ்ச் ஆயுத தளவாட ஆலை எங்கு அமைந்துள்ளது? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் கரெக்டான ஆன்சர் உத்தரப்பிரதேசம். ஸோ யூபியில் தான் இந்த முன்சிகஞ்ச் ஆயுத தளவாட ஆலை வந்து அமைஞ்சிருக்குது. இந்திய விமானப்படை விமானி அபிநந்தனை கௌரவிக்கும் வகையில் சிறப்பு சீருடை வெளியிட்ட அமைப்பு எது? BCCI. சமீபத்தில் 100வது ATP பட்டம் வென்று சாதனை படைத்துள்ளவர் யார்? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஜர் பெடரர். இவர் வந்து ரெண்டாவது டைமா ரெண்டாவது ஆள். ஓகேங்களா, 100வது ATP பட்டத்தை வென்ற ரெண்டாவது ஆள். ஃபர்ஸ்ட் வந்து ஜிம்மி கார்னர்ஸ் அப்படிங்கிறவங்க 109 பட்டம் வந்து வாங்கியிருக்காங்க. ஐநா பாதுகாப்பு கவுன்சில் சமீபத்தில் யாரை தடை செய்யப்பட்ட சர்வதேச பயங்கரவாதிகள் பட்டியலில் சேர்த்துள்ளது? யாரை சேர்த்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹம்சா பின்லேடன். ஸோ பின்லேடனோட மகன் ஹம்சா பின்லேடனை வந்து சேர்த்திருக்கிறாங்க. ஒசாமா பின்லேடனோட மகன் ஹம்சா பின்லேடனை சர்வதேச பயங்கரவாதிகள் பட்டியலில் வந்து சேர்த்திருக்கிறாங்க. டிராகன் என்ற மனிதர்கள் ஏற்றிச் செல்லும் விண்கலம் எந்த நிறுவனத்துக்கு சொந்தமானது? ஸோ டிராகன் என்ற மனிதர்களை ஏற்றிச் செல்லும் நிறுவனம் எந்த நாட்டுக்கு சொந்தமானது அப்படின்னா எந்த நிறுவனத்துக்குன்னா நாசா. ஸோ அமெரிக்காவை சேர்ந்த ஸோ நாசா இல்லை, சாரி, ஸ்பேஸ் எக்ஸ், அமெரிக்காவை சேர்ந்த தனியார் விண்வெளி ஆய்வு நிறுவன ஸ்பேஸ் எக்ஸ் தான் இந்த விண்வெளி வீரர்களை ஏற்றிச் செல்லக்கூடிய ஒரு புதிய விண்கலம் டிராகன் அப்படிங்கிற ஒரு விண்கலம் வந்து செஞ்சிருக்கிறாங்க. ஸோ அதை வந்து வெற்றிகரமாக ராக்கெட்லேருந்து வெற்றிகரமாக பிரிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பால்கன் 9 அப்படிங்கிற ராக்கெட் மூலமாக அனுப்பிச்சிருக்காங்க. புதுச்சேரியில் தெலுங்கு ரத்னா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ புதுச்சேரி சார்பில் தெலுங்கு ரத்னா விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி காமவரப் அப்படிங்கிறவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது. தேஜஸ் தொடர்புடையது எது? சொகுசு விரைவு ரயில். ஸோ தேஜஸ் அதிவிரைவு சொகுசு ரயிலை வந்து சென்னையிலேருந்து மதுரை வரைக்கும், அதாவது மதுரையிலேருந்து சென்னை வரைக்கும் பிரதமர் நரேந்திர மோடி பிப்ரவரி 28ஆம் தேதி தொடங்கி வச்சிருக்காங்க.
கீழ்கண்டவர்களுள் 15வது நிதிக்குழுவின் புதிய உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜய் நாராயண் ஜா. ஸோ இவங்க தான் 15வது நிதிக்குழுவின் புதிய உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஆல்ரெடி சக்தி காந்த தாஸ் வந்து இருந்தாங்க. அவங்க வந்து RBI கவர்னராக செலக்ட் ஆனதுனால அந்த இடம் வந்து காலி பணியிடமாயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் அஜய் நாராயண் ஜா வந்து நியமிச்சிருக்கிறாங்க. நாட்டின் 22வது எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கு அமைய உள்ளது? ஹரியானா. ஹரியானால மனேதி அப்படிங்கிற இடத்துல வந்து நாட்டோட 22வது எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து அமைய இருக்குது. இதுக்கு வந்து மத்திய அரசு ஒப்புதல் அளிச்சிட்டாங்க. இதோட காஸ்ட் வந்து எவ்வளோ அப்படின்னா 1299 கோடி. சர்வதேச கிரிக்கெட்டில் 500 சிக்ஸர் அடித்த முதல் கிரிக்கெட் வீரர் யார்? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Chris Gayle. Mann Ki Baat a social revolution on radio என்ற புத்தகத்தை வெளியிட்டவர் யார்? வெளியிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண் ஜேட்லி. ஸோ அவர் வந்து எழுதலை, வெளியேற்றுகிறார். ஓகேங்களா? உலக செவித்திறன் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? மார்ச் 3. ஆதார் எப்போது தொடங்கப்பட்டது? 2009. நாட்டின் முதல் மோனோரயில் எங்கு தொடங்கப்பட்டது? மும்பை. பகவான் மகாவீர் அஹிம்சா புரஸ்கார் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? அபிநந்தன். ஒடிஷா மாநில லோக் ஆயுக்தா அமைப்பின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? அஜித் சிங். ஸோ அஜித் சிங் தான் ஒடிஷா மாநில லோக் ஆயுக்தா அமைப்போட தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஒடிசா சிஎம் யார் அப்படின்னா நவீன் பட்நாயக். ஒடிசா கவர்னர் யார்னா கணேஷ் லால். பிரம்மாண்ட ராமர் சிலை இந்தியாவில் எங்கு அமைய உள்ளது? உத்தரப்பிரதேசம். பல்கேரியாவில் நடைபெற்ற சர்வதேச மல்யுத்த போட்டியில் பஜ்ரங் பூனியா எத்தனை கிலோ எடைப்பிரிவில் தங்கம் வென்றார்? 65 கிலோ பிரிஸ்டல் எடைப்பிரிவில் வந்து தங்கம் வென்றிருக்கிறாரு. ஸ்பேஸ் எக்ஸ் தயாரித்துள்ள விண்வெளி வீரர்களை ஏற்றிச் செல்லும் விண்கலத்தின் பெயர் என்ன? ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிராகன். ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். ஸோ இந்த டிராகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை வந்து வெற்றிகரமாக சென்றடைந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பால்கன் 9 அப்படிங்கிற ராக்கெட் மூலமாக அனுப்பியிருக்காங்க. ரீப்ளி அப்படிங்கிற பொம்மையை வச்சு அனுப்பியிருக்காங்க. தமிழ்நாட்டில் எங்கு 7195 பேர் ஒரே நேரத்தில் நடனமாடி கின்னஸ் சாதனை படைக்கப்பட்டது? கடலூர். கடலூரில் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் வந்து 7195 பேர் வந்து ஒரே நேரத்தில் நடனமாடி கின்னஸ் சாதனை படைக்கப்பட்டிருக்குது. அம்மா தாய்சேய் பெட்டகம் வழங்கும் திட்டம் தொடங்கியுள்ள மாநிலம் எது? தமிழ்நாடு. AIAA சார்பில் 2019க்கான மிசைல் சிஸ்டம் அவார்ட் யாருக்கு வழங்கப்பட்டது? சதீஷ் ரெட்டி. சமீபத்தில் முதல்வர் எந்த மாவட்டத்தில் மீன்பிடி துறைமுகத்தை திறந்து வைத்தார்? ஸோ சமீபத்தில் முதல்வர் எந்த மாவட்டத்தில் மீன்பிடி துறைமுகத்தை திறந்து வைத்தார்? ராமநாதபுரம் மாவட்டம். ஸோ ராமநாதபுரம் மாவட்டத்தில் மூக்கையூர் அப்படிங்கிற இடத்துல வந்து 113.90 கோடி மதிப்பீட்டில் வந்து திறந்து வச்சிருக்காங்க. முதல்வர் அம்மா உணவகத்தில் யாருக்கு இலவச உணவு வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைத்தார்? பதிவு செய்த கட்டிட தொழிலாளர்கள்.
2022 ஆசிய விளையாட்டுப் போட்டி ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ரந்தீர் சிங். சிறப்பு ஒலிம்பிக் 2019 எங்கு நடைபெற உள்ளது? UAE, அதாவது அபுதாபியில் நடைபெற உள்ளது. உலகிலேயே அதிவேகமாக செல்லக்கூடிய ஓட்டுநர் இல்லாத காந்த மிதவை ரயிலை தயாரிக்கும் நாடு எது? சீனா. குற்ற வழக்கில் சிறப்பாக துப்பறிந்ததற்கான விருது பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள மாநிலம் எது? போத் A and B, அதாவது மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா. நம்ம தமிழ்நாடு வந்து மூணாவது இடத்துல இருக்கு. இந்தியா அகுலா ரக நீர்மூழ்கி போர்க்கப்பலை எந்த நாட்டிடமிருந்து வாங்க உள்ளது? ரஷ்யா. ரஷ்யாட்டிலிருந்து இந்த அகுலா ரக நீர்மூழ்கி கப்பலை வந்து வாங்க இருக்குது. இதுக்கு வந்து சக்ரா 2 அப்படின்னு சொல்லி பேர் வைக்க போறாங்க. உலகின் முதல் பெண் ரோபோ செய்தி வாசிப்பாளரை அறிமுகம் செய்துள்ள நாடு எது? சீனா. சீனா தான் உலகத்திலேயே முதல் பெண் ரோபோ செய்தி வாசிப்பாளரை வந்து அறிமுகம் செஞ்சிருக்கிறாங்க. இதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜின் ஜியோமெங். ஜின் ஜியோமெங். W first என்ற சக்தி வாய்ந்த தொலைநோக்கியை உருவாக்கும் நாடு எது? அமெரிக்கா. ஸோ நாசாவோட வைட் ஃபீல்ட் இன்ஃப்ராரெட் ஆய்வு தொலைநோக்கி அப்படின்னு சொல்லலாம். அதுதான் W first. இது வந்து 2025 வந்து வெளியிட போகிறாங்க. அரசு பள்ளியில் படித்து 80% மேல் மதிப்பெண் எடுக்கும் 10, 11, 12 ஆகிய மாணவர்களுக்கு டேப்லெட் வழங்க உள்ள மாநிலம் எது? ஸோ 10th, 12th, 11th, 10th, 11th, 12th ஆகிய மாணவர்களுக்கு வந்து டேப்லெட் வந்து எங்கே வழங்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி. 2019க்கான இன்க்ளூசிவ் இன்டர்நெட் இண்டெக்ஸில் இந்தியா எத்தனாவது இடத்தை பெற்றுள்ளது? ஸோ எத்தனாவது இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 47. ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்து ஸ்வீடன் வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட் பிளேஸில் ஸ்வீடன். தமிழ்நாடு அரசு சார்பில் சிறந்த வங்கி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள வங்கி எது? Indian Bank. One nation one card என்ற திட்டத்தை தொடங்கி வைத்தவர் யார்? பிரதமர் நரேந்திர மோடி. முக்கியமான ஒன்று, ஒன் நேஷன் ஒன் கார்டு பிரதமர் நரேந்திர மோடி வந்து மார்ச் 4 வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. 2022 ஆசிய விளையாட்டுப் போட்டி சீனாவில் நடைபெற உள்ளது. இது எத்தனையாவது ஆசிய விளையாட்டுப் போட்டி? 19வது ஆசிய விளையாட்டுப் போட்டி. போல்டு QIT என்ற திட்டத்தை ராஜ்நாத் சிங் எங்கு தொடங்கி வைத்தார்? அசாம். அதாவது பார்டரில் வந்து இந்த போல்டு QIT அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பார்டர் எலக்ட்ரானிக்கலாக வந்து சேவ் பண்ணுறதுக்காக ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? பாதுகாக்கிற கண்காணிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லலாம். யுவா விக்யானி காரியகிராம் என்ற திட்டத்தை செயல்படுத்த உள்ள அமைப்பு எது? ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரோ. இஸ்ரோ தான் அந்த யுவா விக்யானி காரியகிராம் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம், அதாவது யங் சயின்டிஸ்ட் ப்ரோக்ராம் வந்து தொடங்கியிருக்கிறாங்க. 9th படிப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஸ்பேஸ் சயின்ஸ் பற்றியும் ஸ்பேஸ் டெக்னாலஜி பற்றியும் ட்ரெயின் பண்ணுறது தான் இந்த யுவா விக்யானி காரியகிராம் அப்படிங்கிற ஒரு திட்டம். சம்மர் ஹாலிடேஸில் வந்து இது வந்து பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் 3 மாணவர்கள் வந்து தேர்ந்தெடுப்பாங்க.
வியட்நாமுக்கான புதிய இந்திய தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரணய்குமார் வர்மா. இ அடங்கல் மொபைல் செயலி தொடர்புடையது எது? பயிர் சாகுபடி கணக்கு. ஃபோர்ப்ஸ் வெளியிட்டுள்ள 2019க்கான உலக பணக்காரர் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள பணக்காரர் யார்? அமேசான் நிறுவனர் ஜெப் பெசோஸ். நம்ம முகேஷ் அம்பானி வந்து 13வது. ஸோ 13வது இடத்தை வந்து பெற்றிருக்கிறாங்க. உலகிலேயே பாதுகாப்புத்துறைக்கு அதிகமாக செலவு செய்யும் நாடு எது? அமெரிக்கா. ஸோ அமெரிக்கா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்குது பாதுகாப்புத்துறைக்கு அதிகமாக செலவு பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து சீனா இருக்குது. சீனாவில் இப்போ ரீசெண்டாக பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 12.51 லட்சம் கோடி வந்து இந்த பாதுகாப்புத்துறைக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. 2019 ஃபிஃபா மகளிர் உலகக்கோப்பை கால்பந்து போட்டி எங்கு நடைபெற உள்ளது? ஸோ எங்கே நடைபெற உள்ளது அப்படின்னா பிரான்ஸில் நடைபெற உள்ளது. 2022 ஆசிய விளையாட்டுப் போட்டியில் முதல் முறையாக கீழ்கண்ட எந்த நாடு சேர்த்து கொள்ளப்பட்டுள்ளது? ஓசேனியா நாடுகள். உலகிலேயே மிகவும் மாசுபட்ட நகரங்களின் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள நகரம் எது? குருகிராம், ஹரியானா மாநிலத்தில் உள்ள குருகிராம். கீழ்கண்ட எந்த மாநிலம் சமீபத்தில் பேருந்து பேரணி நடத்தி கின்னஸ் சாதனை படைத்துள்ளது? உத்தரப்பிரதேசம். கீழ்கண்டவற்றுள் எங்கு 21,000 கோடி செலவில் வர்த்தக துறைமுகம் அமைய உள்ளது? ஸோ 21,000 கோடி செலவில் எங்கே வர்த்தக துறைமுகம் அமைய உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி. கன்னியாகுமரியில் கீழமணக்குடி அப்படிங்கிற பகுதியில் வந்து இந்த வர்த்தக துறைமுகம் அமைய உள்ளது. இந்தியா எத்தனை நாடுகளுடன் இணைந்து காண்டாமிருகத்தின் 3 இனங்களை அதிகரிக்க உள்ளது? 4 நாடுகள்: பூடான், நேபாளம், இந்தோனேஷியா, மலேசியா. எந்த ரயில் நிலையத்திற்கு எம்ஜிஆர் பெயர் சூட்டப்படும் என்று பிரதமர் தெரிவித்தார்? சென்னை சென்ட்ரல். ஸோ சென்னை சென்ட்ரலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் பேர் வந்து சூட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக வந்து தமிழகத்துக்கு விருது வந்து செல்ற விமானங்களோட அறிவிப்புகள் வந்து தமிழ் மொழியிலேயே வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இலங்கையில் தமிழர்கள் வாழும் பகுதியில் 14,000 வீடுகள் வந்து கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மா சமுதாய வானொலி யாருக்காக தொடங்கப்பட்டுள்ளது? மகளிர் சுய உதவி குழுக்கள். ஸோ இ மதி அப்படிங்கிற ஒரு ஆப், ஓகேங்களா. மக்கள் மருந்தக தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? மார்ச் 7. இந்தியாவின் தூய்மையான நகரங்களின் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள நகரம் எது? இந்தூர். ஸோ இந்தூர் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து பிடிச்சிருக்குது. ரெண்டாவது வந்து அம்பிகாபூர், சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்த அம்பிகாபூர். மூன்றாவது வந்து ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த மைசூர். இதே மாதிரி சிறிய நகரங்களில் தூய்மையான நகரத்துக்கான விருது வந்து டெல்லி கொடுத்துருக்காங்க. பெரிய நகரங்களில் தூய்மையான நகரத்துக்கு வந்து அகமதாபாத் கொடுத்துருக்காங்க. சிறந்த கங்கை நகரத்துக்கான விருது வந்து சவுச்சார், அதாவது உத்தரகாண்டில் சவுச்சாருக்கு கொடுத்துருக்காங்க. பரஷித் விண்கலம் எந்த நாட்டுக்கு சொந்தமானது? ஸோ பரஷித் அப்படிங்கிறது இஸ்ரேல் நாட்டுக்கு சொந்தமான ஒரு விண்கலம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நிலவில் ஆய்வு மேற்கொள்வதற்காக அனுப்பப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். பசுமை சகாப்தம் விருது வென்ற இந்திய நிறுவனம் எது?
TVS Motors. So TVS Motors தான் இந்த கிரீன் எரா அவார்டு வந்து வாங்கியிருக்காங்க. நீடித்த தன்மைக்கான பசுமை சகாப்தம் விருது அப்படிங்கிற ஒரு சர்வதேச நிலைத்தன்மைக்கான விருதை வந்து போர்ச்சுகல்ல லிஸ்பன் நகரில் வந்து வாங்கியிருக்கிறாங்க. NARSS ஆய்வின்படி கிராமப்புறங்களில் எத்தனை சதவீத மக்கள் கழிப்பறையை பயன்படுத்துகின்றனர்? ஸோ கழிப்பறையை பயன்படுத்தினர் அப்படின்னா 96.5% வந்து கழிப்பறையை பயன்படுத்துறதா இந்த NARSS, அதாவது national annual rural sanitation survey வந்து தெரிவிக்குது. அது போக கிராமப்புறங்களில் 93% வந்து கழிப்பறை வந்து கவர்மெண்டால் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. அசாடிகே திவானை மியூசியம் எங்கு அமைந்துள்ளது? டெல்லி. அல்நாகா தேர்ட் 2019 என்ற கூட்டு இராணுவ பயிற்சி இந்தியா மற்றும் எந்த நாட்டுக்கும் இடையே நடைபெற உள்ளது? ஓமன். ICCயின் கிரிக்கெட் கமிட்டி தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனில் கும்ப்ளே. ஸோ இந்த கொஸ்டினுக்குரிய PDF link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.